இளைஞர்களுடைய அறிவை வளர்க்கணும் ஆற்றலை பெருக்கணும்னு இவ்வளவு மெனக்கெட்டு இவ்வளவு தொண்டர்கள் அறிவாளிகள் இருக்கிறது அவங்களே விரும்ப தலைவர்களே விரும்புறதில்ல எங்க தன்னுடைய தொண்டர்களுக்கு அரசியல் அறிவும் தெளிவும் வந்துட்டா அவங்களால இன்னை அரசியலே நடத்த முடியாதுன்னு சில தலைவர்கள் பயந்துகிட்டு இருக்கிறாங்க உதாரணத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கோங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு பெரியார் கொள்கையை பத்தி தெரியாது அண்ணா என்ன சொன்னாருன்னு தெரியாது இன்னும் அதிமுக தெரியாது திமுக விமர்சிக்கணும் கலைஞரை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு துவங்கப்பட்ட கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பவும் அந்த கொள்கைகள் தெரியக்கூடாதுன்னு அந்த கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் அந்த பணியில் அவர் ஈடுபட்டு ஏன்னா அவங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிருச்சுன்னா கொள்கை தெரிஞ்சிருச்சுன்னா மக்கள் இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்கிற கேள்வியே நாளைக்கு அண்ணாதரவரம் முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் நாளைக்கு அவங்களுடைய தலைவர்களை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிடலாம் கேட்பாங்கல்ல பாஜகவோடு இன்னைக்கு இனிமே எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லைன்னு உங்களுடைய தலைவர் ஜெயலலிதா அம்மையா இருந்தபோது சொன்னாங்களே இப்போ ஏன் கூட்டணி வச்சீங்க அப்படின்னு கேட்க கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல நீங்களே சொன்னீங்களே நாலு மாசம் முன்னாடி இனி எந்த பாஜகவோட கூட்டணி கிடையாது நீங்களே சொன்னீங்களே இப்ப மறுபடியும் அடிமையா போயிட்டோமே அப்படின்னு அதிமுக தொடர்கள் தான் அந்த தொடர்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறார்